இன்றைக்கி நாங்கள் கோயிலுக்கு போனதுனால உங்கள் கூட ரெண்டு மணிக்கு பேச முடியல. நோம்பி சாட்டி இருக்கிறாங்க கண்ணாடி புத்தூருங்கிற ஊரில். அங்கே போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. சரி, எதுக்கும் உங்கள்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி லைவில் வந்துக்கிறேன். எதனால வரல அப்படின்னு தெரியணும் இல்லைங்களா, அதனால் வந்துக்கிறேன். இப்போ யார் யார் என்னோடய சேனல் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லுங்கள். லைவில் வாங்க. நீ நாளைக்கு தான், நாளைக்கு கும்மி பாட்டோடு அந்த அம் அம்மாட்ட போய் உங்கள் கூட எல்லாம் பேசுகிறேன். எப்படி பேசுகிறாங்கன்னு பாருங்கள். நல்லா வந்து டேலண்ட்டாக நல்லா பேசுவாங்க. இன்றைக்கி கோயிலுக்கு போனதுனால நான் எங்கேயும் போன போக முடியவில்லை, வீட்லேயே இருக்கிறேன். லேட்டாகி தான் வந்தேன். வந்து பிரதோஷத்துக்கு போகிறக்காக வெண்பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு அப்புறம் கூட பேசிகிட்ருக்கிறேன். லைவில் வாங்க. ஒரு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக ரெண்டு மணிக்கு வரையில் நிறைய வந்தாங்க. இன்றைக்கி பாரு, இன்னும் ஒருத்தரை காணும். டைம் ஆயிடுச்சு. லைனில் இன்னும் யாரும் ஒருத்தர் கூட இல்லை. வந்துட்டாங்கப்பா. வாங்க வாங்க. இன்றைக்கி லேட்டாகி வந்துக்கிறேன். நான் நான் வந்து கோயிலுக்கு போயிட்டேன். கண்ணாடி புத்தூருங்கிற ஊருக்கு கோயிலுக்கு போயிட்டேங்க. பிரதோ இன்றைக்கி சாயங்காலம் பிரதோஷம், அதனால் இன்ன வரைக்கும் கொஞ்சம் வேலை வீட்டில். வந்ததே ஒரு மணிக்கு தான் வந்தேன். சரி, சாமிக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் உங்க கூட பேசலாம் அப்படிங்கிறக்காக லேட்டாகி வந்துட்டேன். என்னோடய சேனல் எல்லாம் பார்த்தீங்களா? Srinivasan Chef சேனலில் பார்த்தீங்களா?
என்னோடய ரெசிபியெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு செக் பண்ணீங்களா, லைக் பண்ணீங்களா, என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கலான்ட்டு வந்துக்கிறேன். இன்றைக்கி மூணு மணிக்கு தான் உங்கள் கூட பேசுகிறதுக்கு வந்துக்கிறேன். டெய்லி ரெண்டு மணிக்கே வந்துடுவேன். நாளைக்கு சூப்பராக உங்களுக்கு ஒரு ப்ரோக்ராம் போடுவேன். எங்கள் அம்மாவை வச்சு உங்களுக்கு அந்த தெளிவான பாரத மகாபாரதமோ இல்லை ராமாயணமோ அந்த மாதிரி போட்டு அதுக்கு தெளிவாக சொல்ல சொல் எப்படி சொல்கிறாங்கன்னு பாருங்கள். படிக்காதவங்க தான் இருந்தாலும் நல்லா பேசுவாங்க. நாளைக்கு தாங்க எனக்கு டைம் இல்லை போகிறக்கு, அதனால் இன்றைக்கி போகலை. நாளைக்கு கண்டிப்பாக போவேன். லைவில் யார் வந்துக்கிறாங்க? லைவில் நிறைய வந்துக்கிறாங்க. நேமெல்லாம் வந்திருக்கு. Srinivasan Chef சேனல் நான் வச்சுக்கிறது சமையல் சேனல். ஆனால் இந்த மாதிரி எல்லாம் பேசியிருப்பேன். அப்புறம் ஏதாவது கோயிலுக்கு போனால் முக்கியமான நிகழ்ச்சியெல்லாம் எடுத்து போட்டுக்கிறேங்க. நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணுங்கள், என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் அப்படிங்கிறக்காக தான் இப்போ வந்துக்கிறேன். நேற்றெல்லாம் வேறு மாதிரி ரெண்டு கரெக்டாக ஒரு ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் உங்கள் கூட பேசிகிட்டு இருந்தேன். அப்பப்போ புக்கில் பார்த்து பார்த்து படிச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து புக்கு எடுக்காமையே உட்காந்துட்டேன். சரி சும்மா பேசலாம் அப்படிங்கிறக்காக உட்காந்துக்கிறேன். இன்றைக்கி கண்ணாடி புத்தூருங்கிற கோயில் ஊர்லேங்க நோம்பி சாட்டியிருக்கிறாங்க. என்ன மாரியம்மன் நோம்பி. அங்கே போயிட்டேன். என்னோடய ஃப்ரெண்டு கூப்பிட்டாங்க சொல்லி. ஃப்ரெண்டுன்னா யாருன்னா ப்ரெஸ் ஃப்ரெண்ட், அவங்க கூப்பிட்டாங்கன்னு சொல்லி போயிட்டேன். அங்கே வந்து ஒரு கலையரங்கம் கட்டியிருந்தாங்க. அது திறப்பு விழா பண்ணாங்க. அதுக்காக அவங்க கூட போயிட்டேன். இல்லைன்னா ரெண்டு மணிக்கே உங்கள் கூட பேசியிருப்பேன். வாங்க லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வாங்க லைனில். அப்போ தான் உங்களுடைய நேமெல்லாம் வாசிக்க முடியும். நேம் கண்ணாடி போடாமே உட்காந்துட்டுனா சொல்லுங்கள். என்னாவது கேள்வி கேட்குறதுனா கேளுங்க. இன்னும் உங்களுக்கு வீடியோ போடவே இல்லை. ரெண்டு வீடியோ ரெடியாக வச்சுக்கிறேன், ஆனால் போடலை. போடுறேன், இந்த வீக்கில் போட்டுருவேன். ரெடி பண்ணிட்டுருக்கிறேன். அப்படியே என்னோடய சேனலை ஓப்பன் பண்ணுங்கள். யூடியூப்பில் போய் யூடியூப்பில் போய் Srinivasan Chef அப்படின்னு போட்டிங்கன்னா என்னோடய சேனல் வரும். அப்படியே லை Subscribe பண்ணி ஆள் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் லைவில் வந்தாலும் எப்படியா இருந்தாலும் தெரியும் உங்களுக்கு. பேர் நிறைய பேர் லைவில் வந்துக்கிறாங்க. இப்போ வந்து கண்ணாடி போட்டு அந்த புக் எடுத்தால் தான் நேரம் வரைக்கும் பேச முடியும். ஸோ நேம் வந்து என்னது, ராசன் குமார் அப்படின்னு ஒரு நேம் வந்திருக்கு. ரெண்டு ரெண்டு நேம் வந்திருக்குங்க. நாளைக்கு கண்ணாடி போட்டு உட்காந்துக்கிறேன், கரெக்டாக பேசுகிறேன் உங்களோட. இப்போ வந்து எனக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப கெட்ட வைக்கையில் நான் தெரிய மாட்டேன் உங்களுக்கு. அதனால் நாளைக்கு பேசிக்கலாம், பார்த்துக்கலாம். அந்த நேமெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கிறேன் நாளைக்கு. குழந்தைய ஸ்கூல் குழந்தையெல்லாம் நிறைய பாட்டுக்கு டான்ஸ் ஆடிச்சது, நல்லா இருந்துச்சு. சரி, சாயங்காலம் வர்றேன் உங்களுக்கு. கரெக்டாக எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு ஏழு ஏழு டு அப்போ பார்த்துக்கலாம் நம்ம. ஓகேங்களா? ரமி ராசன் குமார். சரி, சாயங்காலம் பார்த்துக்கலாம்.